வணக்கம் மக்களே. I C C T twenty தரவரிசையில கலக்கும் இந்திய வீரர்கள், டாப் த்ரீக்கு முன்னேறிய திலக் வர்மா, வருண் சக்கரவர்த்தி, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் பதினொன்னாம் தேதி இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையேயான டி டுவெண்டி தொடருக்கு அப்புறமா சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் சமீபத்திய டி டுவெண்டி தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. பந்து வீச்சாளர்கள் தரவரிசையில இங்கிலாந்து அணியோட நட்சத்திர சுழல்பந்து வீச்சாளர் அடில் ரஷீத் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான தொடர்ல நாலு விக்கெட்ஸை வீழ்த்தியதன் மூலமா ரெண்டு இடங்கள் முன்னேறி ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்திய அணியோட வருண் சக்கரவர்த்தி எழுநூத்தி ஆறு மதிப்பீடுகளோட மூணாவது இடத்துல இருக்காரு. இந்த நிலையில ஐசிசி டி டுவெண்டி பேட்டிங் தரவரிசையில ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் முதல் இடத்துல இருக்காரு. இவர் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு மதிப்பீடு புள்ளிகளை பெற்றிருக்காரு. இந்த பட்டியல்ல இந்திய வீரர் அபிஷேக் சர்மா எட்நூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளிகளோட ரெண்டாவது இடத்துலயும், திலக் வர்மா எட்நூத்தி நாலு மதிப்பீட்டு புள்ளிகளோட மூணாவது இடத்துலயும் இருக்காரு. அதே நேரத்துல suryakumar yadav ஒரு இடத்துல சரிஞ்சு ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்காரு. அதன்படி முதல் பத்து இடங்கள்ல உள்ள மற்றொரு இந்திய வீரர் இவர்தான். இன்னொரு புறம் பில் சால்ட் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு மதிப்பீடுகளோட நாலாவது இடத்துலயும், England wicket keeper batsman Jos Buttler எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு மதிப்பீடுகளோட அஞ்சாவது இடத்துலயும் இருக்காங்க. ஐசிசி டி டுவெண்டி பந்து வீச்சாளர் தரவரிசையில ஜாக்கப் டஃபி எழுநூத்தி இருபத்தி மூணு மதிப்பீட்டு புள்ளிகளோட முதல் இடத்துல இருக்காரு. இங்கிலாந்து சுழல்பந்து வீச்சாளர் அடில் ரஷீத் எழுநூத்தி பத்து மதிப்பீட்டு புள்ளிகளோட இரண்டாவது இடத்துலயும், இந்திய வீரர் வருண் சக்கரவர்த்தி எழுநூத்தி ஆறு புள்ளிகளோட மூணாவது இடத்துலயும் இருக்காங்க. மற்றொரு இந்திய வீரராக ரவி பிஷ்னாய் அறுநூத்தி எழுநூத்தி நாலு புள்ளிகளோட ஏழாவது இடத்துலயும், அர்ஷ்தீப் சிங் அறுநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளிகளோட பத்தாவது இடத்துலயும் இருக்காங்க. இந்த புள்ளி பட்டியல்ல முதல் பத்து இடத்துல மூணு இந்தியர்கள் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஐசிசி டி டுவெண்டி ஆல்ரவுண்டர் தரவரிசையில இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மதிப்பீட்டு புள்ளிகளோட hardik pandya முதலிடத்துல இருக்காரு. முதல் பத்து இடத்துல உள்ள ஒரே இந்திய வீரர் இவர்தான். இந்த புள்ளி பட்டியல்ல ஆஸ்திரேலியா வீரர் மர்னஸ் ஸ்டாய்னிஸ் இருநூத்தி பத்து புள்ளிகளோட ரெண்டாவது இடத்துலயும், நேபாள வீரர் திபேந்திர சிங் இருநூத்தி ஒன்பது புள்ளிகளோட மூணாவது இடத்துலயும் இருக்காங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு அப்புறமா பன்னெண்டாவது இடத்துல அக்சர் பட்டேல் இருக்காரு. அணி தரவரிசையை பொறுத்தவரை இந்திய கிரிக்கெட் அணி டி டுவெண்டி ஃபார்மேட்ல முதல் இடத்துல இருக்காங்க. சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணி இருநூத்தி எழுபத்தோரு மதிப்பீட்டு புள்ளிகளை பெற்றிருக்காங்க. ஆஸ்திரேலியா ரெண்டாவது இடத்துலயும் இங்கிலாந்து மூன்றாவது இடத்துலயும் இருக்காங்க. இந்திய டி டுவெண்டி அணி இப்போ சூரியகுமார் யாதவோட தலைமையில சிறப்பாவே செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலக கோப்பையிலும் இதே மாதிரி சிறப்பா செயல்பட்டாங்க அப்படின்னா இந்தியா அடுத்த கோப்பையை வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கு. நன்றி, வணக்கம்.